எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் 32 கால ஆராய்ச்சியில் கடந்த 10 ஆண்டுகளாக ஜாதகம் பார்க்கப்படுகிறது. மேலும் 6 ஆண்டுகளாக ராஜநிலை வகுப்புகளும் நடைபெற்று வருகிறது. உங்களின் சகல விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண அணுகவும் ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள், காவேரி வீதி, காசி விஸ்வநாதர் கோவில் அருகில், பவானி. ஜாதகம் பார்த்து பலன், திருமண தேதிக்கான பலன்கள், பெயருக்கான பலன்கள், செல்போன் எண் பலன்கள், வாகன எண்ணிற்கான பலன்கள், ATM பின் எண்ணிற்கான பலன்கள், ராஜநிலை வாஸ்து பலன்கள், தொழில் நிறுவனத்திற்கான பலன்கள், மனைவி கருத்து வேறுபாடு விலக, குழந்தை செல்வம் பெற, வேலை கிடைக்க, தொழில் சிறக்க, குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்க, திருமண தடை விலக, நினைத்தவரை மனம் முடிக்க, சொத்துக்கள் சேர, கடன் தீர, பூர்வ ஜென்ம கர்மா, பித்ரு தோஷம் விலக, ராகு கேது தோஷம் என அனைத்து தோஷமும் விலக, அனைத்திற்கும் ராஜநிலை எண்கள் மூலம் தீர்வு பெறலாம்.
கல்வியில் வளர்ச்சி பெற,
உங்கள் ஜாதகத்திற்கு ஏற்றது போல் வாழ்வை மாற்றும் ராஜநிலை எண்கள் எடுத்து தரப்படும். பிரச்சனைகள் நீங்கி பிடித்த வாழ்க்கையை வாழ வாருங்கள் ராஜநிலை. ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள், காவேரி வீதி, காசி விஸ்வநாதர் கோவில் அருகில், பவானி. தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 97 87 88 93 90, 88 84 88 32 41, 88 78 88 04 20. ராஜநிலை வாருங்கள், ராஜ வாழ்க்கை வாழுங்கள்.